இங்கே பாருங்க, எவ்வளோ சாப்பிட்டாலும் நைஸாக போயினே இருக்குது. இங்கே பாருங்க, இரநூத்தம்பது ரூபா கொடுத்து வாங்கின பன்னிக்கறியை ட்ரிங்க் மேனுக்கோசம் வாங்கி கொடுத்தாங்க. இத்தை நான் அழகாக பெரட்டி நான் ஒருத்தனே சாப்பிட போகிறேன் சாதத்தில். வாங்க மக்களை, க்ளீன் பண்ணி அழிச்சு ஏற்றுன்னு வர போகிறேன். கட் பண்ணியாச்சு. வாங்க மக்களை, பண்ணி மேய்க்கலாம். பண்ணி மேய்ச்சிட்டு பணக்காரன் ஆகலாம். வீடியோவை மறக்காத பாருங்க, கமெண்ட் பண்ணு. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஈட்டான தன்மை இருந்தாலும் உடம்பு இது வந்து வெறும் கூலிங்கான பொருள் இந்த பன்றிக்கறி. இங்கே பாருங்கள், உடம்பு வந்து எவ்வளோ உஷ்ணமாக இருந்தாலும் கூலிங்காக ஆக்கிடும் உடம்ப. கறி வந்து நல்லா சூப்பரானது. இது மனுஷனுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. என்னதான் இது பண்ணாலும் இது வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, பக்காவாக இருக்கும். கறியை பாருங்கள், இதுவே இரநூத்தம்பது ரூபா விற்கிது ஒரு கிலோ. காசு கொடுத்தே வாங்க முடியல. ட்ரிங்க் மேனுக்கோசமே வாங்கியாந்து கொடுத்தது இது. இந்த எனக்கோசமே, இந்த என் சேனலுக்கோசமே ஒரு கிலோ வாங்கியாந்தோம் இரநூத்தம்பது ரூபா கொடுத்து. இப்போ பாருங்கள், பச்சா சாப்பிட்டு காமிக்கிற பாருங்க. பச்சா சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இன்னும் செஞ்சு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். drinkman சேனலுக்கு ஓகே பண்ணிவிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோ பாருங்கள். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல இதுவே ஒரு எப்படியாப்பட்ட உஷ்ணத்தையும் எடுக்கக்கூடிய சக்தி உண்டு இதுக்கு. சில பேர் சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிட மாட்டாங்க. இங்கே பாருங்க, மஞ்சத்தூள் ஒரு ஒரு சிட்டிக்கொண்டு போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் எதுக்கு போடுறோன்னா, நம்ம வந்து கவுச்சி அடிக்காததுக்கு தான் போடுறோம். அது போட்டு அழிச்சி எடுத்துக்கினா நல்லாயிருக்கும். எப்பவுமே எல்லாத்துக்குமே மஞ்சத்தூள் போடுறது தான் யூஸ் ஆனது.
அதில் ஆன்டிபயோட்டிக்.
இங்கே ப இங்கே பாருங்கள், பன்னிக்கறின்றோம். பன்னிக்கறின்றது பன்னி இப்போ பத்து குட்டி போட்டாலும் பணக்காரன் ஆகிடுறாங்க. பன்னி பன்னி விற்றே பணக்காரன் ஆகிக்கிறாங்க, வீடு கட்டிக்கிறாங்க. நிறைய இந்த கறியே வந்து விற்றும் பணக்காரன் ஆகிக்கிறாங்க. பன்னி யூஸ் இல்லாதான். ஆனால் பாருங்கள், பன்னிக்கறி வந்து பணக்காரனாக்கும் நல்லா வசதியாக ஆக்கி விட்றோம் பன்னி மேய்ச்சா. அதுக்கு தான் பன்னி மேய்ச்சணுன்னு சொல்கிறது. உண்மையாக பணக்காரன் ஒரு பன்னி விற்றாலே பாஞ்சாயிரம் பத்தாயிரம். அது மாதிரி பத்து பன்னி விற்றா ஒரு லட்சம் ரூபாய். பத்து குட்டி போடுறது ஒரு பன்னி. மறக்காத வீடியோ பாருங்கள். இங்கே பாருங்க, படித்தும் பன்னி மேய்க்க போடான்னு சொல்கிறாங்க. பன்னி மேய்க்கிறாங்க பணக்காரர் தான். படித்து புரோஜனம் இல்லை, பன்னி மேய்ச்சாலும் புரோஜனம் இருக்குது. பத்து பன்னி வாங்கி மேய்க்கலாம், ஒரே பன்னி வாங்கி மேய்க்கலாம், மேய்ச்சா பணக்காரன் ஆகிடலாம் நிம்மதியாக. இங்கே பாருங்க, பன்னிக்கறி வந்து குளிங்க பொருள். பன்னிக்கறி வந்து விடாதீங்க, இல்லை இனப்பெருக்கமே அழிஞ்சு போடுவோம் பன்னி. கண்டிப்பாக இனமாயி அது உற்பத்தி ஆகினாலும் பன்னி வந்து இனப்பெருக்கமே அழிஞ்சு போடும். அது துண்டு பொருளாக இருக்க வச்சது எல்லாம் ஜனம் விரும்பி வாங்கி சாப்பிடுது. எவ்வளோ ரேட்டாக இருந்தாலும் வாங்கி சாப்பிடுது. அது ஒரு நல்ல டிஷ்ஷு, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். வாங்க மக்களை, அடுப்பை வச்சுக்கலாம், வானொலி வச்சுக்கலாம். சுத்தமான கல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, நூறு கிராம் பூண்டு இடித்து வச்ச பூண்டு போட்டுக்கலாம் எண்ணெயில். இங்கே பாருங்க, அரைச்சி வச்ச கறி போட்டுக்கலாம். பூண்டு நல்லா இதுவாகிடுச்சு. சரியா? இங்கே பாருங்க, கறி வதங்கும் போதே லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டால் கறியில் வந்து கரெக்டாகும்.
வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக வறுத்த கறி ஒரு ட்ரிங்க் மேனுக்கு இது ஒரு டிஷ்ஷு. எவ்வளோ சரக்கு சாப்பிட்டாலும் எடுக்காது. இங்கே பாருங்க, ஒரு சரக்கு வந்து எவ்வளோ போதையில் மட்டையாக இருந்தாலும் இந்த கறி சாப்பிட்டீங்கன்னா போதை வந்து இருக்காது, சுத்தமாக இருக்காது, டவுன் ஆகிடும். அவ்வளோ சக்தி, அதுக்கு ஒரு பவர் இருக்குது அதுக்கு, அந்த பன்னிக்கறிக்கு. கண்டிப்பாக நீங்கள் சரக்கு சாப்பிட்டு இந்த கறி சாப்பிட்டு பாருங்கள், போதை தன்னால் இறங்கிடும். ஹெவியான போதையாக இருந்தாலும் இறங்கி போயிடும். பாருங்க, பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது வேறு கலராக இருக்குது பாருங்க. பெப்பர் தூள் போட்டால் தான் நல்லாயிருக்கும். எவ்வளோ பெப்பர் தூள் போடுறீங்களோ அவ்வளோ நல்லாயிருக்கும் கறியை. வேறு மாதிரி அதுலேயே பாருங்கள் எப்படி வெந்து போயிடுச்சு, வேறு மாதிரி வாசனை வருது, பக்காவாக இருக்குது பாருங்கள். தயாரித்த பன்னி மசாலா வீட்டில் நல்ல காரமான மிளகாத்தூள், வீட்டிலேயே நாங்கள் அரைச்ச மிளகாத்தூள் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இன்னும் பாருங்கள், தண்ணியே ஊற்றலை, தண்ணி ஊற்றாதவே எப்படி வெந்துக்குது பாருங்கள். தண்ணி திட்டமாக ஊற்றிக்கலாம், ஒரு ஒரு கப்பு அளவு ஊற்றிக்கலாம்.
போது அங்க போகாத.
பாருங்க, தரமாக ரெடி ஆகிருக்க. நல்லா ஒரு டிஷ்ஷு இது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம், சா சாதத்தில் வச்சு சாப்பிட்லாம். பக்கா இருக்குது பாருங்கள். drinkman cooking க்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோ பாருங்கள். பாருங்க, வேறு லெவலில் ஆகி போய்க்குது. இந்த அளவுக்கு தண்ணி ஒரு கப்பு வச்சேன், மசாலாலாம் எந்த அளவுக்கு லாயிலாக வந்து பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. வெந்து பிடிச்சி இப்போ இறக்கிட்டு போகிறேன். உங்களுக்கும் தேவைப்பட்டால் நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஓணும்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களாக கூட சேர்ந்து கூட சாப்பிட்லாம். அது ஒரு ஜாலி. ரெடி ஆயிடுச்சு, இப்போ இறக்கி வச்சுக்கலாம். கண்டிப்பாக சாதத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்லது இது. ட்ரிங்க் பண்ணுங்க சாப்பிட்றது தான்.
வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இந்த கறிக்கு பேய் கூட வந்தால் கூட வரும், அந்த அளவுக்கு வாசனையாக இருக்குது. கண்டிப்பாக வந்து காற்று கருப்பு கூட பிடிச்சிக்கும் இதை. இந்த கறி பார்த்தா பயம் இல்லாதவன் தான் செய்ய முடியும், இல்லைன்னா செய்ய முடியாது. காற்று கருப்பு பிடிச்சிக்கிச்சுன்னா மனுஷனா ஒன்றுமே பண்ண முடியாது. இங்கே பாருங்கள், கிடைச்சது புளி சாதம் தான், இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். கறி எப்படி இருக்குமோ புளி சாதம் அதுவும் ஒரு நல்லா தான் இருக்கும், பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு கிலோ கறி இல்லை ரெண்டு கிலோ கறி கொடுத்தாலும் சாப்பிட்ருவேன். அந்த அளவுக்கு இது நல்ல டிஷ்ஷு. கண்டிப்பாக வீடியோ பாருங்கள், drinkman வீடியோ. இப்போ ட்ரிங்க்ஸு இல்லை, இது மட்டும்தான் சாப்பிட போகிறேன். ட்ரிங்க்ஸு இருந்தால் இன்னும் ரெண்டு கிலோ ஒரு கிலோ கூட எக்ஸ்ட்ரா சாப்பிடுவேன். கண்டிப்பாக பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. சும்மா ஐஸ் மாரி அப்படியே நைஸாக போகுது. வேறு அளவுக்கு ஒரு கிலோ இல்லை ரெண்டு கிலோ கொடுத்தா கூட சாப்பிட்ருவேன், அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. யார் இங்கே பாருங்க, எவ்வளோ சாப்பிட்டாலும் நைஸாக போயினே இருக்குது.